ரொம்ப உயர்வா சொல்லுவாங்க. இந்த இடத்துல இவ்வளவு மகளிர் வந்து நீங்க அந்த பங்கெடுக்கிறது வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் நம்ம ரொம்ப அதிகமா நம்ம முன்னேற்றத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறதையும் தெரிவிக்குது. இதுக்கு உறுதுணையா இருக்கிற இந்த சங்கத்தமிழ் பூங்கா அதனுடைய நிறுவனர் மற்றும் அவருடைய உறுப்பினர்கள் எல்லாருக்குமே நான் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய கவிதைக்கே நேரா போயிடுறேங்க. நான் வந்து ரிசர்வ் பேங்க், இந்திய ரிசர்வ் வங்கியில 35 ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கேன். அப்பெல்லாம் எனக்கு வந்து கவிதை எழுத தெரியுமான்னு கூட எனக்கு தெரியாது. எங்க அப்பா விதைச்சது மனசுக்குள்ள இருந்திருக்கும். கொரோனாவுக்கு அப்புறம் கொஞ்சம் லைட்டா எழுத ஆரம்பிச்சு இப்ப உங்களால வந்து கொஞ்சம் முதன்மையா பரிசு வாங்குறத நான் பெருமையா நினைச்சா சென்னையில இருந்து வந்திருக்கேன். இது வந்து எனக்கு இன்றைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வாழ்நாள் சாதனையா நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி இந்த அவைக்கு. ரொம்ப அறிவு சார்ந்தவங்க, பசி இதெல்லாம் பார்க்காம அப்படியே உட்கார்ந்துருக்கீங்க, குடும்ப குடும்பமா வந்திருக்கீங்க. அதை நினைக்கும் போது மிக பெருமையா இருக்கு. நன்றி. இது என்னுடைய மனைவிக்கு தான் எழுதியிருக்கேன். இருந்தாலும் இதை மற்ற மகளிருக்காகவும் இதை சமர்ப்பிக்கிறேன். மாண்புமிகு மனைவி, என்னில் பாதியாய் என்னுள் இருந்து என்னை இயக்கும் எந்த உயிரே. என்னில் பாதியாய் என்னுள் இருந்து என்னை இயக்கும் எந்த உயிரே, கண்ணின் பாவையை காக்கும் இமையாய் கருத்தாய் கணித்து காக்கும் துணையே. கண்ணின் பாவையை காக்கும் இமையாய் கருத்தாய் கணித்து காக்கும் துணையே. இல்லறம் புகுந்த நாளிலிருந்து இன்ப துன்பத்தை சமமாய் பகிர்ந்து, இல்லறம் புகுந்த நாளில் இருந்து இன்ப துன்பத்தை சமமாய் பகிர்ந்து, இடுக்கண் வரும்போது உடும்பாய் உடனிருந்து இன்ப வாழ்க்கையை ஈந்திடும் இணையே. இடுக்கண் வரும்பொழுது உடும்பாய் உடனிருந்து இன்ப வாழ்க்கையை ஈந்திடும் இணையே. மனையை காக்கும் மாண்பை பெற்றதால் மனைவி என்றே முன்னோர் செப்பினர். மனையை காக்கும் மாண்பை பெற்றதால் மனைவி என்றே முன்னோர் செப்பினர். இணையா இருந்து இன்னல் களைவதால் இணையர் என்றே இயம்புவேன் உன்னை. இணையா இருந்து இன்னல் களைவதால் இணையர் என்றே இயம்புவேன் உன்னை. கழுகின் பண்பை குருதியில் கொண்டோரை கோழியாய் மாற்றி கோழையாய் வளர்த்து, கழுகின் பண்பை குருதியில் கண்டு கொண்டோரை கோழியாய் மாற்றி கோழையாய் வளர்த்து, பறக்க இயலும் பேராற்றல் தெரியாமல் சிறகை முறித்து சிறைப்படுத்தியே, பறக்க இயலும் பேராற்றல் தெரியாமல் சிறகை முறித்து சிறைப்படுத்தியே, படிப்பை கொடுத்தால் படி தாண்டுவாள் என்றே அடுக்களை அறையில் அடிமைப்படுத்தினர். படிப்பை கொடுத்தால் படி தாண்டுவாள் என்றே அடுக்களை அறையில் அடிமைப்படுத்தினர். கல்வியை மறுத்து கலவியில் ஆழ்த்தி கல்லானாலும் கணவன் என்ற கருத்தை விதைத்தனர். கல்வியை மறுத்து கலவியில் ஆழ்த்தி கல்லானாலும் கணவன் என்ற கருத்தை விதைத்தனர்.
தடைகளை உடைத்து தற்சார்பு வாழ்க்கையை தரமாய் அமைத்து தற்காத்துக் கொண்ட, தடைகளை உடைத்து தற்சார்பு வாழ்க்கையை தரமாய் அமைத்து தற்காத்துக் கொண்ட மாண்புமிகு மனைவியை என்றும் போற்றுவேன், மானமிகு மலையாளம் எந்த இணையரை. மாண்புமிகு மனைவியை என்றும் போற்றுவேன், மானமிகு மலையாளம் எந்த இணையரை. மிக்க நன்றி. இதை என்ன சொல்லிக்கிறேன்னா, இனிஷியல் வைக்கும்போது கூட எங்க குழந்தைங்க வந்து 2 பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து என்னுடைய மனைவி ஜான்சி ராணி. அவங்க பேருக்கு தகுந்த மாதிரி ரொம்ப அவ்வளோ வீரமா இருப்பாங்க.
என்னடா பேர் சொல்லாமலே பேசிக்காரு.
ஆமா, ஜான்சி ராணி.
கடைசியில பேர் கேட்போன்னு பார்த்தா அவரே சொல்லிட்டாரு.
பிள்ளைங்களுக்கு வந்து ஜான்சி ராணி இமயவரம்பன் கவிதா, இன்னொருத்தவங்க ஜான்சி ராணி இமயவரம்பன் இலக்கியா. ஏன்னா நம்ம எப்பயுமே ஆண்களை தான் முன்னிலைப்படுத்தி இந்த சமுதாயம் போயிட்டு இருக்கு. 2 சிறகு இருக்குங்க, ஒரு சிறகு இல்லைன்னா பறவை பறக்காது. 2 சிறகு இருந்தாலும் பறவை பறக்கும். நம்ம சமுதாயம், தமிழ் சமுதாயம் இன்னைக்கு மற்ற மாநிலங்களை விட நல்லா வளர்ந்துருக்காங்க காரணம் தெரியுங்களா? பெண்கள் தான். இன்னைக்கு பார்த்தா நம்ம வீட்டு பிள்ளைங்க எல்லாம் படிக்கிறாங்க. இந்த பழனி இன்னைக்கு 600க்கு 599 மார்க் வாங்கின பொண்ணு இருக்கிறவங்களுக்கு அந்த பொண்ணு என்ன பண்ணுது, இன்டர்வியூல நான் ரிசர்வ் பேங்க்ல வேலைக்கு போகணும்னு சொல்லுது. நான் அந்த ரிசர்வ் பேங்க்ல இருந்து வந்திருக்கேன். எங்களுக்கு வந்து எவ்வளவு பெருமை தெரியுங்களா? எல்லாம் கலெக்டர் ஆனா அதான் அவன் இதான் சொல்லுவாங்க. அந்த நேரத்துல இந்த பிள்ளை வந்து இந்த மாதிரி சொல்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நம்ம பெண் குழந்தைகள் நம்மளை வந்து எங்கேயோ தூக்கி போடுவாங்க. ஆண் பிள்ளைகள் சாதாரணமா இல்லை, அவங்க உறுதுணையா இருப்பாங்க. அந்த காலத்துல இந்த வேலையெல்லாம் நமக்கு இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தோம். பட் எல்லாமே பகிர்ந்துக்கணும். எல்லாமே இன்ப துன்பம் 2 பேருக்கும் சமம். அதுக்காக மிக்க மிக்க நன்றி. நான் சொன்னதை இவ்வளவு நேரம் கேட்டு எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
வேற ஒரு செய்தி, இந்த மாண்புமிகு மனைவின்னு தலைப்பை கொடுக்கணும்னா எங்க இருக்காரு அவரு? அவருக்கு ஒரு 64 வயசு ஆகணும். உங்களுக்கு இல்லை, தலைப்பு கொடுக்கணும்னா அவருக்கு ஒரு 64 வயசு ஆகணும். அதுக்கு கவிதை எழுதி பெரு பரிசு பெறணும்னா அது ஒரு 68 வயசு ஆகணும். இந்த தலைப்பு நல்லா இருந்து ஏற்றுக்கணும்னா அதுக்கு ஒரு 69 வயசு வேணும். இன்னொருத்தர் கவிதை எழுதி ஆறுதல் பரிசு பெறாருன்னா அவருக்கு 65 வயசு கிட்ட ஆகணும். ஆக பொண்டாட்டிய மாண்புக்குரியவன் நல்லவன் ஒருத்தனா முதல்ல அவனுக்கு 60 வயசு ஆகணும். அவன் ரிட்டையர் ஆனாதான் அந்த பொண்டாட்டியோட அருமை என்னன்னு தெரியும். இல்ல நீங்க எழுதிருக்கீங்க, யாரும் வெற்றி வரல, அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. அப்ப உங்களுக்கு வயசாயிடுச்சு நினைக்கிறேன், தலையை ரொம்ப சைஸ் வச்சு அடிச்சுட்டு இருக்கீங்க. ஆக அந்த இடத்துக்கு போறதுக்கே ஒரு 30 திருமணமாகி ஒரு 30 வருஷம் கழிந்தால்தான் தன்னுடைய மனைவியோட சிறப்பு என்ன, பெருமை என்ன என்று அறிந்து கொள்கிற பக்குவம் அவனுக்கு வரும். கல்யாணம் பண்ணாங்க நினைச்சு மாற்றிருக்கோம். நம்ம போய் ஓடுவோம், சம்பாதிப்போம், கொண்டாந்து கொடுத்துருவோம். துட்டை கொடுத்தா கொடுத்து போய் அவரை பார்த்துக்கணும். இப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம் வாழ்க்கை. அப்படிதான் நிறைய பெண்கள் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். அதுதான் அந்த போட்டிக்கு வந்து பெண்களையே நடுவராக தீர்மானிச்சோம். அவங்களும் தேர்ந்தெடுத்தாங்க. ஆனா தேர்ந்தெடுத்த இரண்டு பெண்களும் ரொம்ப வயசானவங்க கிடையாது. ஒரு வயசானவங்க கிடையாது, அவங்க சின்ன வயசு தான். அவங்களோட சின்ன வயசு தான் நம்ம ஜெமிதா அம்மாவோட, அவங்களோட 60 வயசு தான் கிடையாது. ஸோ இந்த பெண்கள் இந்த ஒரு 40 வயது இருக்கக்கூடிய பெண்கள் கணவன் எப்படி இருக்கணும், நம்ம எப்படி மதிக்க வேண்டும் என்பது என்ன நினைக்கிறார்கள் என்பது இவர்கள் தேர்ந்தெடுத்திலிருந்து தெரிகிறது. ஒரு பெண்ணை எப்படி மதிக்க வேண்டும் என்பது 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தெரியுது. விதிவிலக்காக கவிப்பேரவை ஆனந்த்.